எங்க இருக்க?
கிளியாரிட்டி இல்லை. ஓகே. ஏ கல் பார்த்து பார்த்து கல்.
எழுப்புது. மிதக்க சொல்லுது.
என்னமோ ரெக்கை கூட ஆட்ட என்னமோ ஆட்டுச்சு, லைட்டாக ஆட்டின மாதிரி இருந்துச்சு. லைட் கையில் பிடிச்சி பார்க்கலாமா?
பார்க்கலாம். அந்த மீன் இறந்துருச்சு.
இறந்துருச்சா?
இல்லை இல்லை, அந்த மற்ற மீனெல்லாம் காப்பாற்றுது அதை. எந்திரி எந்திரி அப்படிங்குதுங்க.
ஆமாம், மண்ணை சப்பிட்டு இருக்குது.
வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுங்களா இருக்கும். பிளாக் மீன் கூட பாசம், பச்சை மீனுக்கும் பாசம்டா க்ரீனுக்கு.
அதுவும் இப்போ வந்து எழுப்பிச்சு ஒரு தடவை பாரு வந்து பார்க்குது.
ம் ம் ம்
என்ன நடந்துச்சு இப்போ?
ம்
என்ன நடந்துச்சு? தண்ணி குளிச்சு.
ம். இவங்க ஃபேமிலியாக இருக்குதுங்க. இதுதான் கொன்றுச்சு. இது புதுசாக வீட்டுக்குள்ளே விடவும் கொன்று போடுச்சு.
நான் அப்போவே பார்த்தேன், இதுக்கு ஏற்கனவே டெய்ல் பிஞ்சு தான் இருந்துச்சு, இன்னும் எச்சா பிஞ்சிருக்குன்ட்டு பார்த்தேன்.
ம்.
கையில் பிடிச்சி பார்க்கலாமா உயிர் இருக்கான்னு?
வேண்டாம் வேண்டாம்.
அதுங்க எதுவும் ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி தெரில.
ட்ரீட்மெண்ட்.
இப்படி வாய் அசைச்சா கூட பரவாயில்ல, மீன் மாதிரி.
ம். ஒயிட்டி வருது எழுப்பிருக்கு. தள்ளு சரி, உன்னோட நிழல் தான் மறைச்சிட்டு இருக்குது இவ்வளோ நேரம் வெளிச்சம் இல்லை. வந்து எழுப்பும் பாரு. எழுப்புடி ஒயிட்டி, அவளை எந்திரிக்க சொல்லு. உடம்பு சரியில்லை பாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து எழுப்புங்க. எழுப்புமா.
எல்லாம் பேசுதுங்க.
ம். பிளாக்கி வந்து எழுப்பு, அவளை எழுப்பு.
நான் க்ரீன் தான் எல்லாரையும் துரத்துதுன்னு நினச்சிட்டு, க்ரீனுக்கு பாசம். வந்து எழுப்புவாங்க. எதுவுமே கிட்ட போக மாட்டேங்குது.
எல்லாம் பேசுதுமா, என்ன பண்ணலான்ட்டு. அந்த ஸ்னெயிலுக்கு ஆளே இல்லை.
கப்பீஸ் எல்லாம் வந்து எழுப்பல. இந்த பிளாக்கி, ஒயிட்டி, க்ரீனி மூணு பேரும் தான் வந்து எழுப்புறாங்க.
இதுக்கு ஒரு ஜோடி இருந்துச்சுன்னா அது வந்து எழுப்பியிருக்கும். இதுதான் ஜோடி இறந்து போச்சு. இல்லை, இதுக்கு ஜோடி இருக்குதுங்க பாரு.
ம் ம் ம்
ஜோடி இருக்குது, ஆனால் இது வந்து எழுப்ப மாட்டேங்குது. இங்க பாரு.
இப்போ தான் கொன்னுட்டான்.
ம்
இதுதான் கூட வந்து கடிச்சு வச்சிருச்சு. ரக்கையை பிடிச்சி கடிச்சு இழுத்துட்டு போகுது அது வாலை பிடிச்சி. பிளாக்கி வருது பாரு. வருதா? எழுப்புதா? எழுப்புங்க.
ஒரு பிளாக் வருது, பின்னாடி இன்னொரு பிளாக் வருது.
ம்
க்ரீனி வரல, ஒயிட்டி வரல.
க்ரீனி வருது பாரு.
இங்கே வந்துட்டு அந்த சைடு போயிடுச்சு.
பிளாக்கி மட்டும் ஒன்று இங்கே இருக்குது, அதுக்கிட்ட. இப்போ தனியாகவே பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம்.